ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ எத்தனை முறை முயன்றாலும் உன்னால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியவில்லை. இதுதான் உன்னுடைய மிக பெரிய கவலையாக இருக்கிறது. என்னதான் சரி போ என்று விட்டுவிட்டு வாழலாம் என்று நினைத்தாலும் பின்புறம் இருந்து யாராவது காலை வாரிவிடுவதே ஒரு வழக்கமாக இருக்கிறது. எத்தனை முறை முயன்றாலும் முன்னுக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு முயற்சிகள் பல செய்து பார்த்து எப்படியாவது ஏறிவிட வேண்டும், அனைவரைப் போலும் வாழ்ந்து காட்ட வேண்டும், இருக்கும் ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்றெல்லாம் முயற்சிகள் செய்தாலும் எத்தனை விதத்தில் முயற்சி செய்தாலும் அத்தனை விதங்களிலும் தடங்கள் வந்து விடுகிறது. இல்லை என்றால் யாராவது ஒருவர் வந்து தடங்களை செய்துவிட்டு காலை வாரிவிடுவதே வழக்கமாக இருக்கிறது. இது இந்த வாழ்க்கையிலிருந்து வெளிவரவும் முடியவில்லை, இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழவும் முடியவில்லை. என்ன செய்வது என்ற நிர்கதியாய் நிற்கும் இந்த உன்னை பார்க்க இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன்னுடைய நிலைமை அனைத்தையும் புரிந்துதான் வந்திருக்கிறேன். உனது சோகங்களை சரி செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். இந்த வாராகி உன்னை அவ்வளவு சீக்கிரமாக விட்டுவிட மாட்டேன். நீ சோகத்தில் இருக்கும் பொழுது வருபவர்கள் அனைவருமே உன்னுடைய நலம் கருதிதான் வருவார்கள். அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, இறைவனாக இருந்தாலும் சரி, நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதவியை செய்ய வருகிறார்களா என்று தெரிந்து கொள். அப்படி வந்தார்கள் என்றால் அது நிச்சயமாக உண்மையாக இருக்கும். ஆனால் யாரும் அந்த மாதிரி ஒரு நேரங்களில் வராதவர்கள் உன்னுடன் மற்ற நேரங்களில் நன்றாக பழகியிருப்பார்கள், நன்றாக பேசியிருப்பார்கள். ஆனால் உனக்கு ஒரு சோகம் என்று வந்தவுடனே உன்னிடம் நின்று கேட்பதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அப்படி ஒரு சோகம் தன்னை தொற்றிக்கொள்ளுமோ என்ற அந்த மூடத்தனமான ஒரு செயலுக்காக ஒருவருக்கு ஆறுதல் கூட சொல்ல யோசிப்பார்கள். உன்னை பார்த்தால் கூட நிமிர்ந்து பார்க்காமல் வருவது தெரியாததை போல் போவார்கள். ஏனென்றால் அவர்கள் உன்னிடம் இருந்து சோகங்களை கேட்பதனால் ஏதாவது தன்னை பாதித்து விடுமோ என்ற மூடத்தனமான ஒரு செயல். அதனால் அவர்கள் உன்னை விட்டு விலகுவார்கள். அப்படி ஒருவர் விலகினால், இதுவரை உன் வாழ்க்கையில் அத மாதிரி ஒரு முறை நடந்திருந்தால் அல்லது பல முறை நடந்திருந்தாலும் அவர்களை நினைத்து சிறிது கூட வருந்தாதே. அவர்களை விட்டு உன்னை விட்டு எப்படி விலகுகிறார்கள் என்று பார். அதை விட அதிகமாக நீ விலகியிரு. வாழ்நாளில் அவர்களுடன் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு பழக்கம் தேவையே கிடையாது. இந்த வாராகி உனது நன்மைக்காக சொல்கிறேன்.
உன்னுடைய சோகங்களை பகிர்ந்து கொள்ள ஒருவர் வரவில்லை என்றால் அவர்கள் வாழ்நாளில் நீ சந்திக்காத நபராக நினைத்து அவர்களை ஒதுக்கிவிடு. எந்த சூழ்நிலையிலும் மனதால் கூட அவர்களை நினைத்து பார்க்காதே. எங்காவது பார்க்க நேர்ந்தால் அவர் யாரோ உனக்கு தெரியாத முன்பின் அறியாதவர் என்று நினைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்றுவிடு. அவர்களாக பேச வந்தால் கூட ஒன்றுமே தெரியாததைப் போல் நகர்ந்துவிடு. அந்த உறவு உனக்கு தேவையே கிடையாது. அப்படி ஒரு உறவை வைத்துக்கொண்டு நீ ஒன்றும் பெரிதாக சாதித்துவிட முடியாது. அதை முதலில் முயற்சி செய்து பார். சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது மட்டும் இருப்பது உறவல்ல. நாம் மனதால் வருத்தப்படும் பொழுது அவர்கள் எந்த பொருளாதார உதவியும் செய்ய தேவையில்லை. ஆனால் மனதால் கவலைப்படாதே, உனக்கு ஆறுதலாக நான் என்றும் இருப்பேன் என்று சொல்லும் அந்த வார்த்தைக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அதை சொல்லக்கூட தயங்கும் ஒரு உறவோ நண்பனோ அக்கம் பக்கம் உள்ளவர்களோ அதை சொல்ல மறுக்கிறார்கள் என்றால் அந்த உறவு உனக்கு என்றுமே தேவை கிடையாது. அவர்களை நினைத்து கூட பார்க்காதே. எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உனக்கு தெரிந்தவர்கள் என்ற எண்ணமே உனக்கு வரக்கூடாது. இந்த வாராகி தன்னுடைய குழந்தைக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அப்படி சொல்லிக் கொடுக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய மகளான நீ எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் அவமானப்பட்டு நின்றுவிடக் கூடாது என்பதுதான். இந்த வாராகி நீ ஒரு நிமிஷம் துடித்த உடனே வந்து நிற்கிறேன் என்றால் என் குழந்தை எங்காவது அவமானப்பட்டு விடுவாளா என்றுதான். ஏனென்றால் இவள் இறைசக்திக்கு அவ்வளவு பவர் கொடுக்கும் ஒரு அழகான பெண். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய அவமானங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் என்றாலும் கூட இந்த வாராகி வந்து நிற்பாள் என்று உனக்கு தெரிய வேண்டும். எந்த நிலையிலும் வந்து நிற்பேன். நீ தேவையில்லாதவர்களிடம் அவமானப்பட்டால் கூட அது எப்படி என்பதனை உனக்கு உணர்த்துவேன். அதிலிருந்து நீ விடுபடுவதையும் நான் முயற்சி செய்வேன். இந்த வாராகி உன்னை அவ்வளவு சீக்கிரமாக எந்த இடத்திலும் அவமானப்பட விட்டுவிட மாட்டேன். உன்னை விட்டு நான் விலகி நின்று வேடிக்கையும் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அதை நீ புரிந்து கொள். அதனால் உனக்கு யாருமே இல்லை என்று நினைத்து விடாதே. நான் இருக்கிறேன். இந்த வாராகி உனக்கு துணை இருக்கிறேன். நான் இருக்கிறேன். என்னுடைய ஆலயமானது உனது தாய் வீடாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன். இப்படியெல்லாம் உனக்கு நான் துணை இருப்பேன். நீ கவலையே படாதே. உனக்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு ஆறுதலாக இருப்பேன். நீ இப்பொழுது நினைப்பது எப்படியாவது அமைதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கூட இருப்பவர்கள் சும்மா விட மாட்டேன் என்கிறார்களே என்ற எண்ணம்தான் உன் மனதில் இருக்கிறது. சுயநலத்திற்காக எப்படியாவது பிரச்சனைகளை உண்டாக்கி நிம்மதியை கெடுக்க வேண்டும், அல்லது சரி போ என்று விட்டுவிட்டு போகும் பொழுது பின்னால் இருந்து குழிப்பறித்து விட்டு விழ வைத்து விட வேண்டும். இப்படிதான் இருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன செய்ய முடியும் என்று நீ மனதால் அவ்வளவு நொந்து போய் உன்னால் எவ்வளவு கவலைப்பட முடியுமோ கவலையின் உச்சிக்கே போய்விட்டாய். என்னதான் வழி, ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு சோதனைகள், நான் என்ன அவ்வளவு பாவங்களை செய்தா பிறந்தேன், இப்படியெல்லாம் நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். என் ஆலயத்திற்குள் வந்தே அத்தனை கேள்விகள் என்னை கேட்டிருக்கிறாய். உனக்கு நான் என்ன செய்தேன், ஏன் இப்படி என்னை சோதிக்கிறாய் என்று. ஏதாவது ஒரு நாள் எனக்கான நாளாக, நல்ல நாளாக அமைந்து விடாதா வாராகி தாயே? அப்படி நீ என்னிடம் மடியேந்தி பிச்சை கேட்கிறாய். உனக்கு நான் தராமல் இருப்பேன்? நான் நிச்சயமாக நல்லதை செய்து தருவேன். நான் தாமதிக்கிறேன் என்று நீ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நடக்குமா நடக்காதா, நம் வாழ்க்கை சிறக்குமா சிறக்காதா, சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அனைத்துமே நடக்கும். நீ நினைக்கலாம் வாராகி அமைதியாக இருக்கிறாள் என்று. நிச்சயமாக இல்லை. நாளுக்காக காத்திருக்கிறேன். அள்ளி அள்ளி தருவதற்கான நேரத்திற்காக காத்திருக்கிறேன். சூழ்நிலைகளும் நேரங்களும் ஒன்றாக அமையும் பொழுது உனக்கான அனைத்தையும் நான் தரதான் செய்வேன். யார் தடுத்தாலும் நிற்காது. உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த கவலையும் நீ படாதே. இப்பொழுது கவலைப்படுவது போல்தான் தெரியும். பிறகு பார், உன் சூழ்நிலை மிகவும் அழகானதாக ஆச்சரியப்படும்படி இருக்கும். உனக்கு அனைத்துமாய் இந்த வாராகி இருந்து நல்வழியை காட்டுவேன். நீதான் இந்த வாராகி தவறாக புரிந்து கொண்டாய். நிச்சயமாக இந்த வாராகி உன்னை விட்டு விலகவே மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய துன்பங்களானது அதிகமாக மாறும் பொழுது, படிப்படியாக அதிகமாக மாறும் பொழுது உனக்கு ஒரு பெரிய வேதனைகள் வந்து விடுகிறது. அந்த வேதனையானது இறைவன் பால் வெறுப்பை தந்து விடுகிறது. இதுதான் உண்மையான உண்மை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது உன்னால் தாங்கும் சக்தியும் எல்லைகளையும் கடந்து போய்விடுகிறது. துன்பங்கள் என்பது ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். அதையும் தாண்டி அதிகமாக போகும் பொழுது மனிதர்களால் எப்படி தாங்க முடியும்? அப்படி இருக்கும் பொழுது இறைவன் மேல் கோபமும் நாம் வணங்கும் தெய்வத்தின் மேல் கோபமும் வரும். அப்படி என்ன பாவம் செய்து விட்டோம் என்று இப்படி சோதிக்கிறாய்? அதுவும் ஒரு நாளா இரண்டு நாளா, வருட கணக்காக சோதிக்கிறாயே என்ற கோபம் வரும். அப்படிதான் உனக்கும் வருகிறது. நீ கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமாய் நின்று இந்த வாராகி தாய் உன்னை காப்பாற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை நினைத்து வணங்கு. எந்த இடத்திலும் என்னை நினைத்து சிந்தனையில் அமர்ந்து பார். உனக்கு நல்லது நடக்கும். அனைத்தையும் நான் தருகிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக உனக்கு தருவேன். எந்தவித மாற்றமும் கிடையாது. நீ நன்றாக வாழ இந்த வாராகி துணை இருப்பேன். ஜெய் வாராகி.